நிதி உதவி வழங்கிய ஜெர்மன் அக்காவின் அப்பா அம்மா இருவரது நினைவு தினமாக இருங்கடி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம்.
அனைவருக்கும் இனிய பகல் வந்தனம். இன்றைய தினம் இந்த பாடசாலைக்கு கழிவறை அமைப்பதற்கு உறுதுணையாக இருந்த கௌரவ வன்னி மைந்தன் அண்ணா அவர்களுக்கு எங்களது மனம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த கழிப்பறையை கட்டுவதற்கு நிதியை வழங்கிய ஜெர்மன் அக்கா அவர்களுக்கும் எங்களது இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிதி உதவி வழங்கிய ஜெர்மன் அக்காவின் அப்பா அம்மா இருவரது நினைவு தினமாக இந்த கழிப்பறையை கட்டி தந்திருந்தார். அன்னாரின் ஆத்ம சாந்தி அடையவும் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இவர்களின் இந்த உதவியை வாழ்நாளில் மறக்க மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லோரும் எழுந்து நின்று ஒரு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். எழும்புங்க, எழும்பி கண்ணை மூடி ஒரு 5 நிமிஷம் நான் கை தட்டுற வரைக்கும் நில்லுங்க. எழும்புங்க. தனி
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
கண் மூடுங்க.
டீச்சரும் 3 மணி எழுப்பி இருந்து வேலையை வந்து செஞ்சாங்க. தொடர்ச்சியாக 5 மணி வரைக்கும் அந்த மனசில் கூடத்தை வந்து கொடுத்த டைமுக்கு வந்து செய்து கொடுத்த அவங்களுக்கும் எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு உதவி ஒன்று கிஃப்ட் ஒன்று பெற்றோர்கள் சார்பாக செஞ்சுருக்காங்க.
தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்த தந்தானே. வன்னி மைந்தா வன்னி மைந்தா வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல 4 பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்குண கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. விசைதான் ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, மாறி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்கடா. பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா, நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா. நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. தந்தானே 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 எல்லாம் vanni mainthan தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா வன்னி.